அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இதனால் வரைக்கும் உங்கள் தனஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான சுக்கரன் உங்க ராசியில சஞ்சாரம் இருந்தார் தத்துவத்திற்கு முதல் வீடான மேஷத்துல அதாவது அவருடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் ஆனா இப்போ வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார் மேஷராசிக்கு தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் மேஷராசி என்பர்களுக்கு இரண்டாம் அதிபதி ஆட்சியாகி இருக்கிற இந்த காலகட்டத்துல எடுக்கும் முயற்சியில வெற்றி கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல தனது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கரன் மறைஞ்சிருந்தது உங்க ராசியில மேஷத்துல இருந்த இந்த காலகட்டத்துல எடுக்கும் விஷயங்கள்ல நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க அதே மாதிரி நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க தேவையில்லாத செலவுகளை நிறைய பார்த்திருப்பீங்க ஆனா இனிமே நிறைய வரவுகள் இருக்கும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கும் சுக்கரனால எதிலும் வெற்றி கிடைக்கும் தனஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும் இந்த மிக பிரமாதமா இருக்கும் வேலை வேலை என்பர்களுக்கு நிச்சயமா தேடி வர போது நீண்ட காலமா கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் இப்போ விலக போகுது இல்லறத்துல சுகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த சுக்கர பகவானால மேஷராசி என்பர்களுக்கு கிடைக்க போது மற்ற கிரகங்கள் கொடுக்கும் பலத்தை காட்டிலும் நற்பலன்களை சுப பலன்களை காட்டிலும் சுக்கர பகவான் பலன்கள்ங்கிறது மிக சிறப்பா இருக்கும் சுகபோக பெருக்கம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் சுக்கரன் இல்லையேல் சுகபோகம் இல்லைன்னு சொல்லுவாங்க சுகபோக பெருக்கத்துக்கு முக்கியமான காரணம் இந்த சுக்கர பகவான் ஒரு ஜாதகத்துல சுக்கரன் கேட்டால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்காது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தடையா நின்றிருந்த திருமண பாக்கியங்களெல்லாம் இப்போ மீண்டும் ஆகும் சீக்கிரமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் கடந்த காலகட்டங்கள்ல தடை தடை தடைன்னு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரே தடையே பார்த்திருப்பீங்க நிறைய பொண்ணை பார்த்தாச்சு நிறைய மாப்பிளையே பார்த்தாச்சு ஆனா எதுவுமே எனக்கு செட் ஆகல பிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு கடைசி கால கட்டத்துல போகுது போது மனமேட வரைக்கும் போன கல்யாணம் திடீர்னு நின்னுடுச்சு திருமண பேச்சு எடுத்தாலே எதுவுமே பெருசா சக்சஸ் இருக்க மாட்டேங்குது கணத்துல கல்ல போட்ட மாதிரி அப்படியே இருந்த மேஷராசி என்பர்களுக்கு இணையக்கூடிய அமைப்பை இந்த பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போறார் நீண்ட காலமா குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி செழிக்க போகுது சுக்கரன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலே சுகபோகத்துக்கும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் She şey எந்த தடையும் இருக்காது சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு விரயமா தடையா இருந்த பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நல்ல நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய சுபமான காலகட்டமா இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் இருக்கும் இல்லறத்துல இருந்த பிரச்சனை முதல்ல கணவன் மனைவி உறவுல இருந்த பிரச்சனை முதல்ல முழுமையா விலகும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பொதுவாவே கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும் இந்த ராகு பகவானுடைய தன்மையும் பலமா இருக்கு மேஷராசிக்கு லாபஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செஞ்சிட்டு சுக்கர பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது சுகபோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான் கொடுக்கும் விரைய தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையாக இந்த காலகட்டம் மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் நமக்கு யோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பாக முதல்ல தன வரவு பண வரவு மிக சிறப்பாக இருக்கும் இந்த சுக்கர பயிற்சியால் தன வரவை அதிகப்படியாக முதல் ராசி யாருன்னா மேஷ ராசி தான் பொதுவாக எந்த இடத்துக்கு போனாலும் டென்ஷன் பிபி அதிகமாகிடுது உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது வேலைக்கு போகலான்னு பார்த்தா மனசு சரியில்லை வேலை இடத்துலையும் நிம்மதியான ஒரு சூழல் இல்ல இல்ல உடம்பு படுத்துது இந்த மாதிரி எதுக்கு போனாலுமே ஒரு முட்டுக்கட்டையாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு இல்லையா அது எல்லாமே இப்போ மாறப்போகுது தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நாட்கள் சுக்கர பகவான் ஏற்படுத்துவார் உன்னதமான காலகட்டம் இது உங்க செயல்கள் நல்லா இருக்கும் உங்க செயல் திட்டங்கள் வெற்றி பெறும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில இருந்த மந்தமான போக்கு எல்லாமே மாறும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் குட்டி குட்டி இருக்கும் ஆனால் பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் அதனால் உங்களுக்கு இருக்காது வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்கும் பயணங்களால் அனுகூலம் இருக்கும் சுப நிகழ்ச்சிகளில் நிறைய கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் இந்த நேரத்தில் வேலைக்காகவோ வருமானத்துக்காகவோ நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தால் அது எல்லாமே மாறும் அடுத்த இருபத்தெட்டு நாட்களுக்கு சுக்கர பகவான் உங்களுக்கு யோகமாக இருக்க போகிறார் கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க ஆனால் அதில் ஒரு மந்தமான போக்கு இருந்திருக்கும் பெருசாக டெவலப்மெண்ட் இல்லாமல் ஒரு தடையை ஃபேஸ் பண்ணீங்க இல்லையா அந்த தடங்கல்கள் விலகும் கடந்த காலகட்டங்களில் உங்கள் பேச்சை சிலர் கேட்காம இருந்திருப்பாங்க நீங்கள் தனியாக புலம்பிட்டு இருந்திருப்பீங்க யாரும் உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க ஆனால் இப்போது அந்த நிலை மாறும் நீங்கள் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் நாலு பேர் ஊற்றுப்பாங்க நீங்கள் சொன்ன சொல்ல மற்றவங்க நின்று கேட்பாங்க அந்த அளவுக்கு உங்கள் பேச்சு திறன் மிக சிறப்பாக இருக்கும் உங்கள் வாக்கு வன்மையால் உங்கள் பேச்சு திறனால் நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க பேசியே காரியத்தை சாதிச்சிருவீங்க எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசி கரெக்டாக காரியத்தை சாதிச்சுப்பீங்க குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவீங்க குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் மகிழ்ச்சி பிறக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் ஆண்களா இருந்தா மனைவிக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது பெண்களா இருந்தா கணவனுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கறது அவங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் பொருட்கள் இதையெல்லாம் வாங்கி கொடுக்கறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க குடும்பத்தாரோட அதிக நேரம் செலவிடுவீங்க குடும்பத்தாரோட மகிழ்ச்சியா இருப்பீங்க அரசு உத்தியோகத்துக்காக காத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் இரண்டாம் அதிபதி ஆட்சியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசனை போல வாழ்க்கை அமையும் அரசு தரப்புல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் உண்மையை சொல்லணும்னா நீங்க யாருன்னு உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு நீங்க நிரூபிப்பீங்க இந்த உலகத்துக்கு நீங்க யாருங்கிறத தெரிய வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம் இது இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற பாருங்க கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற இறைவனை நானும் பிரார்த்தனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்